அந்த தினத்தை பத்தி எந்த ஒரு குறிப்புமே இல்லையே.
யார் முயற்சி எடுத்திருக்கணும்?
ஐயா, இவங்க மூடுறதுக்கு தானே முயற்சி எடுத்தாங்க. முயற்சி எடுக்காம இருந்தாலே நடந்திருக்குமே.
இவங்கன்னா யாரு?
இப்போ வந்து அதுல வந்துட்டு கீழப்பழுவூர் சின்னசாமி அவர்கள் வந்து இறந்து போனப்போ அவருடைய ஜாதியை பத்தி தப்பா பேசிட்டாங்க, அவர் நிறைய கடன் வாங்கிட்டாரு, அதனாலதான் தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்னு விடுதலையில எழுதுனாங்க.
ம். யார் எழுதுறாங்க? தெளிவா சொல்லுங்க.
விடுதலையில யார் எழுதுவாங்க?
ம்.
ஈவே ராமசாமி கும்பல் தான் எழுதுனாங்க.
ம்.
இந்த மொழி போராட்ட, ஆமா ஆமா அவர் எழுதுறாரு.
அவரே தான் எழுதுறாரு. அவரே தான் எழுதுறாரு. ம்.
அது போக இந்த மொழி போராட்டம் நடந்தப்போ மாணவர்கள் வந்து கிளர்ச்சியை கைவிட்டு அவங்க வேலையை பார்க்கணும் அப்படின்னு அண்ணாதுரை அவர்கள் வந்து பேசியிருக்கிறாரு.
ம். ம்.
இவங்க வந்து போராட வந்தாங்கன்னா அரசாங்கம் வந்து துப்பாக்கி எதுக்கு சும்மா வச்சிருக்கு, போய் சுடுங்க அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு ஈவே ராமசாமி அவர்கள் பேசியிருக்கிறாரு.
காலி பசங்களை சுட்டு தள்ளுங்க.
காலி பசங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் போக மாணவர்கள் வந்து போராட்டத்துக்கு போற மாணவர்களை கூப்பிட்டு அறிஞர் அண்ணா நிறுத்துறதுக்கு முயற்சி பண்றாரு.
ம்.
நீங்க எதுக்குங்க போராட்டத்துக்கு போறீங்க, நிறுத்துங்க அப்படின்னு சொல்றப்போ எல் கணேசன் அவர்கள், எங்க ஊர்ல வந்து எம்எல்சின்னு சொல்லுவோம் அவர், மேல் சபை உறுப்பினர் அப்படின்னு எங்களுக்கு நினைவு,
ம். இல்லை, மேல் சபை உறுப்பினர் இருந்தார், மாநிலங்களவை உறுப்பினர் இருந்தார், எம்பியா இருந்தார், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார்.
எல்லாம் இருந்திருக்கிறாரு. அதான் அதுல ஒரு காலகட்டத்தில் ஒருத்தவங்க ஒரு பேர் இருக்கு இல்லைங்களா, ஒரு காலகட்டத்தில் எம்பினாலே வைகோ தான்.
ம்.
எம்பி வந்துட்டாரான்னு கேட்டால் வைகோ வந்துட்டாரான்னு. அந்த மாதிரி எங்க ஊர்ல நான் தஞ்சாவூர் பகுதியில எம்எல்சி தான் அவரை நாங்கள் சொல்லுவோம், எல் கணேசன் ஐயா அவர்கள்.
எம்எல்சி.
அவர் வந்துட்டு மாணவராக இருக்கிறப்போ சொல்றாரு, நான் இங்க நல்ல வேளை நீங்க வந்து என்னுடைய தலைவராக இருந்துட்டீங்க, இல்லாட்டி நான் உங்களை சுட்டு கொன்னு இருப்பேன் அப்படின்னு அண்ணா கிட்டக்கே சொல்றாரு.
கெடுவாய்ப்பாக நீ என் தலைவனாக இருந்து விட்டால், இல்லை என்றால் உன்னை சுட்டு கொண்டு இருப்பேன் சொல்லு.
கெடுவாய்ப்பாக, ஆமா நான் உன்னை சுட்டு கொன்னு இருப்பேன் அப்படின்னு எல் கணேசன் அவர்கள் சொல்றாரு. அப்போ இதுக்கு மேல எங்களை தடுத்தா நம்மளை சுட்டு கொன்றுவாங்கன்ற நிலைமையில தான் அண்ணா வந்து விலகி வழி விடுறாரு இல்லைங்களா.
ம்.
அப்போ அவ்வளோ பெரிய ஒரு போராட்டம் நடந்து முடிஞ்ச பின்னாடி கடைசியில வந்து திராவிடம் தான் வந்துட்டு இதெல்லாம் நடத்துனது அப்படின்னு ஒரு ஸ்டிக்கர் மட்டும்தான் அவங்க ஒட்டுனாங்க.
ம். ம்.
அப்போ நீங்க ஆட்சிக்கு வர்றீங்கல்ல, மொழிப்போர் வந்து எவ்வளவு பெரிய ஒரு வரலாற்று சம்பவம், அதை வந்துட்டு உலக அரங்கத்துக்கு கொண்டு போனான்ல.
ம். ம். ம்.
நீங்க வந்துட்டு இப்போ போய் கண்ட கண்ட இடத்துல கண்ட கண்டவனோட படத்தெல்லாம் திறந்து வைக்கிறீங்கல்ல, நடக்குதா இல்லையா?
ம். ம்.
காசு கொடுத்து ஒரு அரங்கத்தை எடுத்து ஒரு புகைப்படத்தை திறந்து வச்சுட்டு அந்த புகைப்படம் அங்கேயே இருக்கிறது வாடகை கொடுத்துட்டு வர்றோம் இல்லையா?
உலகத்திலேயே வந்து முதன் முறையாக அப்படின்னு சன் டிவியில் விளம்பரம் பண்ற மாதிரி ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டிலேயே வந்து
விடுங்க, ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தினுடைய பேர் அப்பெல்லாம் அவமானப்படணும்னு இருக்கு. இதெல்லாம் பண்றாங்க இல்லைங்களா? அப்ப அந்த மொழிப்போருக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணலாம்ல, பண்ண முடியுமா முடியாதா? இவங்களால பண்ணிருக்கலாம்ல.
தாராளமா பேசியிருக்கணும், தாராளமா முதன்மைப்படுத்தியிருக்கணும்.
ஏன் மொழிப்போர்ல சுட்டுக் கொல்லப்பட்ட மாணவர்களுக்கான சிலைகளை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து பொது இடத்துல வைக்கலங்க.
ம்.
தனியார் இடங்கள்ல வந்து நம்முடைய தமிழ் தேசிய பேரியக்கம் வச்சப்போ கூட அதை எப்படி தடுக்கிறதுன்னு தான் அவங்க பார்த்திருக்காங்க இல்லைங்களா?
ஆமா ஆமா ஆமா.
அப்போ இந்தியா எப்படி, நான் என்ன கேட்கிறேன், இப்போ இவ்வளவு பெரிய போராட்டம் நடந்து 400 பேர் செத்து போனானே, இந்தியா கோவப்படும்னு நினைச்சிருந்தா அவன் போராட போயிருப்பானா?
இந்தியா கோபப்பட்டுரும். ம். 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 ம்.
இவங்க திராவிடம்ன்றதை திருப்பி திருப்பி என்ன சொல்றாங்க, நாங்க வந்துட்டு இந்த மாநில உரிமைகள், மாநில உரிமைக்கும் இந்தியா கோவப்படுன்றதுக்கும் என்ன வந்திருக்கு?
ம். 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 ம்.
இன்னும் நான் சொல்றேன், இந்திய நாடாளுமன்றத்துல அண்ணா அவர்களுடைய முதல் பேச்சு, மெய்டன் ஸ்பீச், அவர் ஏஞ்சி நின்று பேசுறப்போ அவர் வந்துட்டு திராவிடம் எல்லாம் பேசுறாரு, மொழி உரிமை எல்லாம் பேசுறாரு.
ம். ம்.
அப்போ அவருக்கான நேரம் தீர்ந்து போகுது. தீர்ந்து போறப்போ அவருக்கு பக்கத்துல இருந்த இன்னொரு நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து என்னோட நேரத்தை இவர் எடுத்துக்கிட்டு பேசட்டும் அப்படின்னு சொன்னாரு. அவர் பேர் அடல் பிகாரி வாஜ்பாய்.
ம்.
வாஜ்பாய் வந்துட்டு இவருக்கு வேண்டியவர்.
ம்.
வாஜ்பாய் வந்துட்டு மாநில உரிமைகள் மேல தனியாக கவனம் செலுத்தினவர்.
ம்.
அப்போ வாஜ்பாய் பிரதமரா இருந்தப்ப நீங்க கூட இருந்தீங்களா? அப்ப கூட உங்களால பண்ண முடியலையா?
ம். செய்திருக்கலாம், பேசியிருக்கலாம்.
நீங்களே சொன்னீங்கல்ல, ரைட் பர்சன் இந்த ராங் பிளேஸ்ன்னு சொன்னீங்கல்ல, அந்த ரைட் பர்சன் வச்சுட்டு நீங்க என்ன கிழிச்சிங்க சொன்னாங்க இல்லைங்களா?
ம். ராங் பார்ட்டி ரைட் பர்சன். ம். ம்.
அப்போ அவரை வச்சு கூட ஏன் நீங்க பண்ணல?
ம்.
இலங்கையில் அவ்வளவு பெரிய படுகொலை நடக்கிறப்போ நேரா வந்துட்டு டெல்லிக்கு போய் யார் யாருக்கு என்ன அமைச்சரவைன்னு உங்களால உறுதிப்படுத்த முடிஞ்சது இல்ல.
ம். ம்.
அப்ப தமிழினத்தினுடைய மாபெரும் தியாகம்ங்க அது.
ம்.
அதை நம்ம வந்து சிந்திச்சே பார்க்க முடியாது.
ம். ம். ம்.
பள்ளி கல்லூரிக்கு போய் படிக்கக்கூடிய மாணவர்கள், என்னுடைய அம்மாலாம் சொல்லுவாங்க, அந்த காலகட்டத்துல வந்து கட்டண கல்வி தான் நிறைய இருந்தது.
ம். ம்.
காமராஜர் ஆட்சிக்கு பின்னாடி தான் வந்துட்டு கட்டணம் இல்லாத கல்வின்றது வந்தது.
அரசு பள்ளி கல்வி வந்து.
அப்போ என்னுடைய தாய் மாமா வந்துட்டு கல்லூரிக்கு படிக்கிறதுக்கெல்லாம் சொல்லுவாங்க, நாங்க இந்த இடத்துல இந்த நிலத்தை வித்தோம், அந்த இடத்துல அந்த நிலத்தை வித்தோம், ஒரு பேனா வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டோம்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்போ இன்னைக்கு மாதிரி கிடையாது. பத்தாவதுக்கு பேரே பெரிய பத்து அப்படின்னு பேரு. அப்போ 10வது முடிச்சு பியூசி முடிச்சு கல்லூரிக்கு போன மாணவர்கள் வந்து போராடுறாங்கன்னா அதெல்லாம் நம்ம சிந்திச்சே பார்க்க முடியாத பெரிய தியாகம்.
ம்.
அந்த ஒரு மாணவனை உருவாக்குறதுக்கு இன்னைக்கு தேதிக்கு வந்துட்டு ஒரு 30-40 லட்ச ரூபா செலவாயிருக்கும். ஆனா அந்த மாணவன் வந்துட்டு அதெல்லாம் பத்தி சிந்திக்காம, நம்ம போய் இந்த காசெல்லாம் வந்து சம்பாதிச்சு கொடுக்கணுமோ சிந்திக்காம, மொழிக்காக ஒரு இயல்பான உணர்வோட, ஏன்னா மொழி உணர்வுன்றது நம்ம வந்துட்டு கத்து கொடுத்தா வராது இல்ல.
ம். மொழிக்காக வந்து உயிரை விடுறான், போராடுறான்றப்ப. ம்.
ஒரு மொழி உனக்கு சோறு போடுதுன்னா கூட அது அடுத்த மொழினா அது அழியணும்னு தானே நீ நினைக்கிற.
ம். ம். ம்.
ஆனா அந்த மொழி அவனுக்கு சாப்பாடு போடல, இருந்தாலும் என்னோட மொழி நான் வந்து அதை பாதுகாக்கணுன்றதுக்காக போய் அவங்க தியாகம் பண்ணாங்க.
ம். ம்.
அந்த மொழி போர் தியாகிகளுக்கு இங்க என்ன மரியாதை இருக்கு?
ம். ம்.
ஒண்ணும் இல்லையே, இல்லையே.
ஒண்ணுமே இல்லை
அப்ப மொழி போர் தியாகிகளுக்கு இங்க மரியாதை கிடையாது, ஆய்வாளர்களுக்கு இங்க மரியாதை கிடையாது, அதே மாதிரி தமிழர்களுக்கு இங்க மரியாதை கிடையாது,
ம். ம். தமிழ் தமிழ் இனம் அப்படின்ற மாதிரி எதை எடுத்தாலும் அவங்களுக்கு மரியாதை கிடையாது, இப்ப பொருத்தமான ஒரு கேள்வி கேட்கிறேன்.
மரியாதை கிடையாது. அவங்கள வந்துட்டு ம்.
IAS Balakrishnan, அவர் மொழி வேர்ச்சொல் ஆய்வாளரோ மொழியியல் ஆய்வாளரோ உங்களை போல நாணயவியல் ஆய்வாளரோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஒரு அதிகாரி.
ம். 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 ம்.
அவர் பயணப்பட்ட பகுதிகளில் அந்த தமிழ் எழுத்து வழியை வச்சு அதை வச்சு கண்டுபிடிச்சி ஒரு ஆய்வு பண்ணி படித்து அதை பற்றி ஒன்று எழுதுறாரு.
ம். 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 ம்.
பண்பாட்டின் பயணம் மிகப்பெரிய ஒரு புத்தகம்.
ம். ம்.
அந்த புத்தகத்தை வந்து அவர் பிரதமருக்கே கொடுக்குறாரு, முதலமைச்சர் ஸ்டாலின்.
ம். ம். ம்.
எதன் அடிப்படையில் அந்த ஆய்வு புத்தகம் இது ஏற்கப்படுகிறது, இதுதான் சரியானதுன்னு நம்பி முதலமைச்சர்கிட்ட கொடுக்குறார், பிரதமர்கிட்ட கொடுக்குறாருன்னு ஒரு கேள்வி வருது.
ம். ம்.
அதற்கு மறுப்பு ஆதாரப்பூர்வமாக எழுத ஐயா மாசோ விக்டர்.
நான் விக்டர் ஐயா எழுதினாங்க.
அதை நான் தான் வந்து அங்கே வெளியிட்டு இருந்தேன் தஞ்சாவூரில்.
ம். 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 ம்.
பஃறுளி ஆறு அப்படின்ற பண்பாடு அப்படின்ற பேரில் ஒரு புத்தகம் வெளியிடுறாரு. அந்த புத்தகம் அப்படியே கிடக்குது. ஒரு முதலமைச்சர் எந்த அடிப்படையில் அதை ஏற்கிறீங்க, எந்த அடிப்படையில் இதை அப்படியே நிராகரிக்கிற மாதிரி வச்சிருக்கீங்க? ரெண்டும் ஆய்வுக்கு உட்படுத்தி இருக்கணும். பொது வெளியில வச்சு தமிழறிஞர்லாம் வாங்க படிங்க. இரண்டு ஒன்று வந்து தமிழ் இனம் வந்தேரிகள் இனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புக்கு.
ம். ம்.
இன்னொன்று இங்கிருந்து தான் உலகம் முழுக்க மனித இது வந்து இடம் பெயர்ந்தே போகிறாங்க, தமிழர் இனத்துலேருந்து எல்லாம் மூத்த குடி இதுதான் அப்படின்ற இன்னொரு ஆய்வு.
ரெண்டு பேரும் வச்சிருக்கிறாங்க. இது எது சரியானது? நீங்க ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தணும். எந்த ஒரு முடிவும் எடுக்காம ஒரு முதலமைச்சர் பொறுப்பு மிக்கவர், தமிழ்நாடு தமிழ் மக்களுக்கு பொறுப்பானவர், இந்த இனத்துக்கும் மொழிக்கும் பொறுப்பான ஒரு முதலமைச்சர், சிரிக்காதீங்க, அதை மட்டும் எடுத்து பிரதமர்கிட்ட கொடுத்து முன்னுரிமை தராரு, இதை வந்து புறக்கணிக்கிறாருன்னா என்ன காரணம்?
இல்ல, நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு தகவல் என்னன்னா, இந்த இந்த பெயர்களை வச்சு இந்த இடங்களை அடையாளம் காணக்கூடிய பணின்றது வந்துட்டு ஐயா ஒரிசா பாலு அவர்கள் தான் முத முதல்ல தொடங்கினாங்க.
ம். ஆமா.
ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் அந்த பணியை செஞ்சாங்கன்றது. அதற்கு பின்பாகத்தான் நம்ம வந்துட்டு ஆதாரங்களின் அடிப்படையில் பார்க்குறப்போ பாலகிருஷ்ணன் அவர்கள் அதுக்கு பின்பாகத்தான் வர்றாரு. ஆனா வர்றப்ப என்ன சொல்றாருன்னா, நான் 30 ஆண்டுகளாக ஆய்வு பண்ணேன்றாரு.
ம்.
30 ஆண்டா நம்ம ஒரு விஷயத்தை ஆய்வு பண்றோம்னா 30 ஆண்டுகள் ஏதாவது எழுதியிருப்போம், பேசியிருப்போம், ஏதாவது வந்திருக்கும்ல.
ம்.
இப்போ 15 ஆண்டுகளாக ஆய்வு செய்யக்கூடிய ஒரிசா பாலு அவர்களுக்கு முன்பாகவே அதே காலகட்டத்துக்கு நான் வந்து மூத்தவன் அப்படின்ற ஒரு கருதுகோளை முன் வச்சுதான் அவர் உள்ளே வர்றாரு.
ம். ஒரிசா பாலு 15 ஆண்டுகளுக்கு முன் பரவலாக பேசும்போது குமுதத்திலையும் அவர் இந்த விஷயத்தை எடுத்து பேட்டி போட்டிருக்கிறார்.
வந்திருக்கு. ஆதாரபூர்வமா அவர் தான் மூத்தவர்.
அவரே அந்த முத நாள் ஆய்வு பண்ணிட்டு அடுத்த நாள் வந்து கொடுக்கல. அவர் அதற்கு முன்னாடி ஒரு 15-30 ஆண்டு அவர் ஆய்வு பண்ணியிருக்கிறார்.
ஆமா, பண்ணியிருப்பாங்க. ஆமா,
அப்பதான் அந்த ஒரு 30 ஆண்டுக்கு பிறகு 45வது ஆண்டுல வந்து பேசுறாரு. ஆனா அவரு
வர்றப்பே 30 ஆண்டு இல்லைங்களா? இப்போ வந்துட்டு சொல்லுவாங்கல்ல, உதயநிதி வந்து பிறந்தவொடனே கட்சியில உறுப்பினர் ஆயிட்டாரு, அதனால மூத்த உறுப்பினருங்கிற அடிப்படையில பதவி கொடுத்தோம்னு சொன்ன கதை தான் உள்ள வர்றப்பே முதல்ல.
ம் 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 சரி.
ரெண்டாவது, இப்போ தமிழர்கள் வந்து வந்தேரிகள் அப்படின்னு அந்த கோட்பாட்டை முன் வச்சு அவர் எழுதின நூலுக்கு தான் அவருக்கு வந்து முனைவர் பட்டமே வழங்கப்பட்டது.
ம் ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா வந்துட்டு சிந்து சமவெளியிலிருந்து தான் தமிழர்கள் வந்தார்கள் அப்படின்னு அவரு.
அதுக்கும் ஆர்ஜின் வந்து எங்கன்னாக்கா ஆப்பிரிக்கனுடைய ஜெனட்டிக்கில் தான் அவங்க வராங்க.
ஆமா, அதாவது தமிழர்கள்ங்கிறவங்க சிந்து சமவெளியிலேருந்து வந்த வந்தேரிகள்.
ம்.
இதுதான் அவருடைய முதல் நூலுடைய சாராம்சம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த நூலுக்காகத்தான் அவருக்கு முனைவர் பட்டம் வழங்கப்பட்டது.
ம்.
ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு தொல்லியல் துறையுடைய இரும்பு காலத்தினுடைய முடிவுகள் வந்திருக்கு இல்லைங்களா?
ம்
இந்த முடிவுகளின்படி, தமிழ்நாடு தொல்லியல் துறை முடிவுகளின்படி ஆறு பாலகிருஷ்ணனுடைய ஆய்வு தவறான ஆய்வு.
ம் ம் ம். எப்படி?
ஏன்னா இங்க வந்துட்டு இரும்பு காலம் நடக்குது.
ம்
கிமு 3345ல தமிழ்நாட்டுல இரும்பு காலம் நடக்குது.
ம் ம்
உலகத்திலேயே முதன் முதலாக இரும்பு காலம் தமிழ்நாட்டுல நடக்குது.
ம் ம்
இந்த காலகட்டத்துல சிந்து சமவெளியில வந்துட்டு வெண்கல காலம் தான் நடக்குது.
ம்
அப்போ அதற்கு மூத்த அதை விட நவீனமான நாகரிகம் தமிழ்நாட்டுல இருந்ததுன்றதுக்கான ஆதாரம் வந்துடுது.
ம். இதுலயே வந்துடுது. ம்.
அப்போ அவருக்கு கொடுக்கப்பட்ட முனைவர் பட்டத்தை திரும்ப பெறணுமா இல்லையா?
கட்டாயம் திரும்ப பெற்றிருக்கணும்.
ஆனா என்ன பண்றாங்கன்னா இவங்க அவருக்கு கூப்பிட்டு தமிழாராய்ச்சி நிறுவனத்தினுடைய தலைவர் பதவி எதுக்குன்னா இதே மாதிரி இன்னும் 4 ஆய்வு பண்ணுங்க.
ம் ம் ம்
அவங்களுடைய நோக்கம் என்ன? தமிழன்னா வந்தேரின்னு சொல்லணும், தமிழன்னா அவமானப்படுத்தணும், காட்டு மிராண்டின்னு சொல்லணும், மலம்னு சொல்லணும், வந்தேரின்னு சொல்லணும்.
ம் ம்
இதுதான் அவங்களுடைய நோக்கம்.
ம்
இந்த நோக்கத்தை அசிங்கப்படாம யார் வந்து முன்வைக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் இவங்க எல்லாம் செய்வாங்க.
ம்
அந்த நோக்கத்துக்கு மாறாக யார் உண்மையை சொல்றாங்களோ அவங்கள வந்து எவ்வளவு இழிவுபடுத்த முடியுமோ அதான் ஒரு வட்டத்துக்குள்ளேயே அடைச்சிட வேண்டியது.
ம்.
நான் வந்துட்டு இந்த நூலை எழுதுறப்பெல்லாம் நான் வந்து தமிழ் தேசிய அடையாளத்துலலாம் இல்லை, நான் வந்துட்டு ஒரு பொதுவான மனிதன், ஒரு பொதுவான இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், எழுத்தாளராக இருந்திருக்கேன்.
இல்லை, எழுத்தாளராக தான் வரீங்க, ஆய்வாளராக இருக்கிறீங்க.
அது இன்னும் ஆய்வுத்துறையில பணியாற்றுறேன்னா என் துறையில நான் பட்டமும் வாங்கியிருக்கேன் இல்லைங்களா?
ம் ம்
அப்போ ஒரு பொதுவான நபர் வந்தா கூட ஒருவேளை அவருடைய கருத்து தமிழ் தேசியத்துக்கு பயன்படும்னா அவர் எப்படி ஒழிக்கிறது?
ம் ம்.
அதை பேச இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இங்க வந்துட்டு முதல்ல பூம்புகார் பத்தி ஆய்வு பண்ணவர்கிட்ட இப்பவே பேசுனீங்கன்னா ஐயோ என்கிட்ட பேசாதீங்கம்பாங்க. ஏன்னா அவ்வளவு அழுத்தம் அவங்களுக்கு. நீங்க இதெல்லாம் பேசுனீங்கன்னா நீங்க வந்து திரும்பியே போக முடியாதுன்னு அந்த அழுத்தம் கொடுத்து அவமானப்படுத்தி
ம். எவ்வளவு வேணாலும் ஆய்வு பண்ணலாம். அது சொல்லும் போது அங்க வந்து ஸ்டிக்கர் ஒட்டணும், திராவிடம்னு ஒட்டினா ஏற்கப்படும்.
இல்ல, இன்னொன்னு என்னன்னாங்க, அதுல ஒரு சிக்கல் இருக்கு.
ம்.
என்னன்னா, ஒரு ஆய்வு பண்ணாதான் திராவிடம் இல்லையே.
ம்.
நான் ஆய்வு பண்றேன், திராவிடம் இல்லை, நான் அதை திராவிடம்னே சொல்ல முடியாது.
ம். ம்.
நமக்கு இருக்கிற மன உறுத்துதல் என்னன்னா, ஆய்வுத்துறையில இருக்க எல்லாருக்குமே தெரியும் திராவிடம்னு ஒண்ணு ஆய்வுல கிடையாதுன்னு.
ம்.
எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ஆய்வு பண்ணி கிடைக்காத ஒரு விஷயத்தை அந்த பேரால எப்படி சொல்ல முடியும்? அது வந்து ஒரு பெரிய சிக்கல். அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஆய்வு வெளில வர்றப்பயே அதை பதிப்பிக்கிற நிலைமையில யாராவது இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட சொல்லி இங்க தமிழ்ங்கிற வார்த்தையெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு கொஞ்சம் திராவிடம்னு போட்டுருங்க.
ம். ம். ம்.
இது வந்துட்டு இதைத்தான் அண்ணாவும் சொன்னார். அதாவது நம்ம வந்துட்டு ராமசாமியின் பேச்சுல வந்துட்டு திருக்குறளின் கருத்துக்கள்னு சொல்லலாம், நியாயம்.
ம். ம்.
திருக்குறளில் ராமசாமியின் கருத்துக்கள்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்றாங்களே, புத்தகம் வெளியிடுறாங்க.
அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆ. ம்.
மானம் இருக்கிற அல்லது ஒரு தொழில் மேல நேர்மை இருக்கிற ஒரு மனுஷன் அதை பண்ண முடியுமா?
ம்.
நான் வந்து தமிழ் தேசியவாதிலாம் கேட்கல, மானம் இருக்கிறவங்க இதை பண்ண முடியுமா?
ம். ம். ம்.
ஆனா அதைத்தான் நீங்க தமிழ்நாட்டுல இருக்க பெரும்பான்மை பண்ணிட்டு இருக்காங்க.
அதாவது பெரியார் பேசுறது, ஈவேரா பேசுவது திருக்குறளில் இருக்கிறது பாருங்கள் அப்படின்னு காட்டுறது.
ஆஹ் ஆஹ் அப்போ இது வந்துட்டு நம்மளால ஜீரணிச்சிக்கவே முடியாத ஒரு போக்கு.
ம். ம்.
ஆனா அது வந்துட்டு ஒரு பெரிய உளவியல் சிக்கலும் இங்க இருக்கு. என்னன்னா, இங்க இருக்கிற எல்லாருமே வந்துட்டு இதை தான் பின்பற்றாங்கன்றப்போ நம்ம வந்து அதை மாத்தி சொல்றதா, அது ஒரு சிக்கல் இருக்கு. ரெண்டாவது, நம்ம வந்து ஒரு நூல் எழுதுறப்போ யார் பதிப்பிப்பாங்க, யார் படிப்பாங்கன்னு யோசிக்கிறோம் இல்லைங்களா?
ம்.
அப்போ இது வந்து இப்படி நம்ம எழுதுனா யாரும் பதிப்பிக்க மாட்டாங்க, இப்படி எழுதுனா விற்க முடியாது.
ம்.
இப்போ கூட நீங்க பாருங்க, சென்னை புத்தக கண்காட்சியில ஒரு புத்தகம், அதை வரவேற்புலேயே வந்துட்டு படம் வச்சிருந்திருக்காங்க.
ம்.
என்ன புத்தகமா வேணாலும் இருக்கட்டும், இல்லை அது மேல நீங்க வந்துட்டு அட்டையெல்லாம் வச்சு மூடினீங்கன்னா தான் நாங்கள் வந்து அந்த விளம்பரத்தை விடுவோம்னு சொல்லி இன்னைக்கு ஒரு விளம்பரத்து மேல அட்டையெல்லாம் வச்சு ஒட்டி தான் சென்னை புத்தக கண்காட்சி தொடங்குது.
ம். ம்.
இன்னொரு பதிப்பகம் கடந்த ஆண்டு வந்துட்டு அண்ணன் சீமான் அவர்கள் வந்துட்டு ஒரு புத்தகத்தை அறிமுகப்படுத்தினார். அந்த பதிப்பகத்தோட புத்தகம், அந்த பதிப்பகத்தினுடைய கருத்து வந்து தமிழ் தேசியம் கிடையாது, எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான்.
ம். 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 ம்.
அவங்களே சொல்றாங்க, கலைஞர் கருணாநிதி நகரில் தான் நாங்கள் இயங்கிக்கிட்டு இருக்கோன்றாங்க. நிறைய திமுகவை சார்ந்தவர்கள் அங்கதான் புத்தகம் வாங்குறாங்க.
ம்.
ஆனா நூல்களும் அவங்க நிறைய வெளியிட்டிருக்காங்க.
திமுக சார்ந்த நூல்களும் வந்திருக்குது. ம். ம்.
ஆனா ஒரு நூல் வெளியீட்டுல அங்க வந்து விருந்தினர் பேசின கருத்து திராவிடத்துக்கு ஓப்பா இல்லைங்கிற காரணம் காட்டி இன்னைக்கு புத்தக கண்காட்சியில அவங்க பங்கேற்கலையே.
ம். ம். ம்.
அப்போ இவ்வளவு அழுத்தங்கள் வரும்ட்டு உளவியலா கட்டமைக்கிறாங்க. நம்ம ஒரு ஆய்வை எழுதுறதுக்கு முன்னாடியே நம்ம தமிழை தமிழ்னு எழுதுறோமே, இது எப்படி வெளில வரும் இல்லைங்களா?
ம். ம்.
அப்போ நம்ம இவ்வளவு பெருசுக்கு ஒரு ஆய்வை எழுதிட்டோம், கருமம் போயிட்டு போது தமிழை திராவிடம்னு எழுதுனா அது வெளில வந்துருமே, அப்படியாவது வெளில வந்துருமேன்ற ஒரு மனநிலையை இவர்கள் வந்து சமூகத்துல வந்து உருவாக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
அந்த மனநிலை தான் வந்துட்டு எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
எழுதுற இப்போ எழுத்தாளர்கள்லாம் என்கிட்ட பேசிக்கிறப்ப சொல்லுவாங்க, வேற வழி இல்லை தம்பி, இப்படிதான் எழுதுறேன், இல்லாட்டி எனக்கு விருது கொடுக்க மாட்டாங்க, நான் 22 வருஷமா அந்த துறையில இருக்கிறேன், எனக்கு வந்து ஒண்ணுமே இல்லாம பண்ணிடுவாங்கன்ட்டு பேசக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம். ம்.
அந்த அந்த உளவியலை உருவாக்குறதுக்கு உங்க பண்ணக்கூடிய பயங்கரவாத செயல்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டை வந்து ரொம்ப மோசமான நிலைமை கொண்டு போயிட்டு இருக்கு.
ஒரு தமிழ் எழுத்தாளர், ஈழத்து எழுத்தாளர், ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி நண்பராகிறார். நல்லா எழுதுறீங்க தம்பி, நல்லா இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது.
ம். ம்.
பேசி இந்த வட்டத்துக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம கட்டாயப்படுத்தலை. நட்பாக பேசிக்கிட்டே இருக்கும். திடீர்னு தொடர்புல இருந்து போகிறாரு. பார்த்தா திராவிட கூட்டத்தோடு சுற்றிட்டு இருக்கிறாரு. அதை சார்ந்து எழுதுறாரு. என்னன்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு ஒரு அங்கீகாரம் வேணும், அங்கே இருந்தால் அந்த அங்கீகாரம் இருக்காதுன்னு, அதனால் நான் இங்கே தான் இருக்க வேண்டியதாக இருக்குன்னு அப்படியே சொல்கிறாரு, வெளிப்படையாக சொல்கிறாரு.
வெளிப்படையா.
அப்படி தான் இருக்குது உங்களுடைய அரசியல்.
இல்ல இதுலயும் என்னன்னா, இப்ப நம்ம யார மேற்கோள் காமிக்கிறோம்னு பார்ப்பாங்க. இப்ப நான் வந்துட்டு ராஜராஜ சோழன் நூல்ல வந்துட்டு ஐயா பெ. மணியரசன் அவர்களுக்கும், செந்தமிழன் அவர்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சிருந்தேன். ஏன்னா அவங்க தான் ரொம்ப மிக முக்கியமான கேள்வியை கேட்டிருந்தாங்கன்ற அடிப்படையில, ஐயா குணா அவர்களை என்னுடைய நூல்களை நான் 5க்கும் மேற்பட்ட இடங்களை மேற்கோள் காமிச்சிருக்கேன். குணா அவர்கள் வந்து இந்த ஏன்னா வந்துட்டு இந்த நூல் எழுதுறப்போ அவர் எனக்கு அறிமுகம் இல்லை, அவருடைய கருத்துக்கள் நூல் எனக்கு அறிமுகம் இல்லை.
தெரியல உங்களுக்கு.
அதுக்கு பின்பாக என்னோட வந்த நிறைய நூல்களை நான் அவர் வந்துட்டு நான் மேற்கோள் காமிச்சிருக்கிறேன்.
ம்.
க. நெடுஞ்செழியன் அவர்களை நான் வந்து மேற்கோள் நிறைய இடங்கள்ல காமிச்சிருக்கிறேன்.
இது போதுமே உங்களுக்கு. ம்.
ஆமா, இப்ப என்னன்னா நம்ம எழுதுறப்போ நம்ம நூல் நடுநிலையாக இருந்தாலும் கூட மேற்கோளை வந்து ஏன் இவங்களை காமிக்கிறீங்க, இவங்களெல்லாம் நீங்க மேற்கோள்ல காமிக்கணுமா அப்படின்னும் நமக்கு வந்துட்டு ஆமா ஆமா இவர் இப்ப ஆமா சொல்லுங்க அப்படின்றலாம் நிறைய அழுத்தங்கள் நமக்கு வரும்.
ம். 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 திராவிடர்களை காமிக்கணும், திராவிட ஆய்வாளர்களை எழுத்தாளர்களை காட்டணும்.
அதே மாதிரி இப்ப நிறைய பேர் வந்துட்டு என்னையும் மேற்கோள் காமிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
அவங்களுக்கும் அந்த அழுத்தங்கள் இருக்கு. சொல்லுவாங்க, உங்களை நான் மேற்கோள் காமிச்சதை வந்துட்டு எனக்கு கேட்டாங்க, இன்னார் கேட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய போக்கு இருக்கு.
ம். ம். ம்.
அதே மாதிரி இப்போ புத்தகங்கள் வந்து வாசகர் எல்லாம் வந்து அந்த படிச்ச புத்தகத்தெல்லாம் வந்து பத்தி பேசுவாங்க.
ம்.
அப்படி இருக்கிறப்போ தமிழ் தேசிய நூல்களை யாராவது எடுத்துட்டு போறாங்கன்னாலும் அதை வந்து இந்த வாசிப்பை நடக்க விடாம பண்றது, அதுல வந்து யார் வந்து அதை பேச போறாங்களோ அவங்களுக்கு வந்து நீங்க வேற ஏதாவது புத்தகம் படிக்கலாமே, இந்த தொல்காப்பிய பூங்கா நான் வேணா சொந்த காசுல வாங்கி தரேன், அதை பத்தி பேசுறீங்களா அப்படிலாம் கேட்கக்கூடிய நிலைமையெல்லாம் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
அப்போ இந்த சூழ்நிலையில வந்துட்டு ஒரு எழுத்து ம்.
தொல்காப்பிய பூங்கா கலைஞர் முத்தமிழ் அறிஞர் அவர் எழுதின புத்தகத்துல 500 தவறுகள் இருக்கு.
அது வந்துட்டு நான் வந்து அதை பத்தி பேச விரும்பல.
<laughs> சரி இருக்கட்டும்.
ஐயா மாச விக்டர் அவர்கள் வந்து ரொம்ப எளிமையா சொல்லுவார், தொல்காப்பிய பூங்காவை மட்டும் படிச்சுட்டா நம்ம தொல்காப்பியத்தை என்ன நினைப்போம்னு சொல்லி மாச விக்டர் அவர்கள் வந்து ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு.
ம்.
நான் அந்த கருத்தோட நான் உடன்படுறேன்.
ஆமா, ரொம்ப கேவலமா தான் நினைப்பா அது வந்து அப்படின்னு ஒரு ஆபாச புத்தகமாக தொல்காப்பிய பூங்கா இருந்ததுன்னு சொல்லுவார்.
ஆமா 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 ஆமா.
அதை இருக்கட்டும். இறுதியா ஒரு கேள்வி, நடப்பு அரசியல்ல மதிக்கப்படக்கூடிய ஒரு ஆய்வாளர், பெரியவர், எழுத்தாளர், இப்படி பன்முகத்தன்மை கொண்ட ஐயா சுப.
ஆ. ம். ஆ.
வீரபாண்டியன் அவர் ஒரு ஆடியோ வந்து வெளியிட்டிருக்கிறாரு. நான் இந்த மாதிரி ஒரு பதிவு ஒன்று ட்விட்டரில் போட்டோம். போட்ட உடனே 126 பேர் அதில் வந்து பின்னூட்டம் இட்டு இருந்தார்கள்.
ம். ம்.
ஒருவரை தவிர மீது அத்தனை பேர் என்னையும் பெரியாரையும் மோசமாக பண்ணி வச்சிருக்கிறாரு.
ம்.
இந்த இயக்க தோழர்கள் அவங்க குரூப்பில் போடுறாரு, இயக்க தோழர்கள் நீங்கள் எல்லாம் வேறு முக்கியமான பணிகளில் இருப்பீர்கள் என்பதை நான் புரிந்து கொள்கிறேன் அப்படின்றார்.
ஓ. ம். ம்.
அதாவது நீங்கள் அவங்க போட்டி என்ன அடிக்கிறாங்க, நீங்கள் யாரும் குறுக்க வரலையேன்ற மாதிரி அது ஒரு ஒப்பாரின்னு வச்சுக்கலாம்.
ம். ம்.
அதை ஏன் அவர் இப்படி நடக்குது, இப்படி ஏன் எழுதுறாங்க, எழுதலாமா?
இல்ல, அது அவர் சொன்னதுல வந்து கடைசி வரியோட நான் ரொம்ப உடன்படுறேன்.
ம்.
மத்தவங்களுக்கெல்லாம் வேலை இருக்கு இல்லைங்களா?
ம். ம்.
சில பேர் வந்துட்டு இன்னும் வேலை இல்லாம இருக்கிறாங்க.
ம்.
எப்ப பார்த்தாலும் ஐயா இதை சொன்னார் தெரியுமா, ஐயா அதை சொன்னார் தெரியுமா, சொன்னார்னா ஆதாரத்தோட எழுதுங்க, யாரை விமர்சிக்க போறா?
ம். ம். ம்.
ஆதாரமே இல்லாம அவர் சொன்னார் இவர் சொன்னார்னு சொன்னா அப்ப பதில் கேள்வி கேட்பாங்களா மாட்டாங்களா?
கேட்பாங்க ம்.
இல்லைங்களா? இன்னொன்னு என்னன்னா, இந்த ஆபாசமா பேசுறதுன்ற ஒரு மரபை தமிழ்நாட்டுல பெரிய அளவுல வளர்த்த இயக்கம் எது?
ம்.
திராவிட இயக்கம் தானே.
ம்.
அண்ணா வந்து ராமசாமி அவர்கள் என்னென்னலாம் பேசியிருக்கிறார் இல்லைங்களா?
ம்.
அது இன்னும் சொல்லணும்னா காஞ்சிபுரத்திலேயே என்ன போர்டு வச்சாங்க அண்ணாவுக்கு நமக்கு தெரியல.
ம்.
அண்ணாவுடைய பிறப்பை பத்தி ம்.
அண்ணாவை எலெக்ஷன்ல நிற்கிறாரு, தெளிவாக சொல்லிடுவார்.
ம்.
இதில் என்ன நிற்கிறார் எலெக்ஷன்ல, அவரை கொச்சப்படுத்துறது பெரியாரிஸ்டுகள் தான்.
ம்.
அண்ணா அப்போ பிரிஞ்சு வராரு, கொச்சப்படுத்தினா வேசியின் மகனுக்கா உங்கள் ஓட்டுன்னு எழுதி வைக்கிறாங்க.
ம்.
புரியுதுங்களா?
வைக்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாம், ஆபாசம்.
என்னன்னாங்கய்யா, நான் வந்துட்டு இது தமிழ் இலக்கிய மேடைகள்ல பேசியிருக்கேன்.
ம்.
எனக்கு வாய்த்த குருமார்கள் வந்துட்டு சில சொற்களை பேசக்கூடாது அப்படின்னு நம்மள வழி நடத்தியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதனால நம்ம பேசாம அதை தவிர்க்கிறோம் இல்லைங்களா?
ம். ம்.
ஏன்னா அப்புறம் நம்மளையும் திராவிட பேச்சாளர் நினைச்சுப்பாங்க இல்லைங்களா?
இல்லை, அப்படி இல்லை, நான் என்ன நடந்ததுன்ற பதிவு செய்கிறேன் நான்.
இல்ல, இல்ல. அதனால இது உங்களோட கடமை நீங்க அதை பண்றீங்க. நான் ஏன்னா தவிர்க்க சில பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, சொல்லுங்க, தாராளமா சொல்லுங்க.
இன்னொரு உதாரணமும் சொல்லிட்டா, இலங்கை இனப்பிரச்சனை சம்பந்தமாக பேசி முடிக்கலாம் அப்படின்னு நேரு வந்து சிரிமா அவங்க இருக்காங்களா, பண்டாரநாயக்கர் சிரிமாவோட்ட சந்தித்து பேச போகிறாரு.
ம். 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 ம்.
அங்கே பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு.
ம்.
இவர் நேருவுக்கு மனைவி இல்லை, தெரியும் உங்களுக்கு.
ம். ஆமா.
சிரிமாவா அவங்க கணவர் கொல்லப்பட்டார், பண்டாரநாயக்கா. எழுதுறாரு, யார் இங்கே தான் எழுதுறாரு அண்ணா. இவர் எவ்வளோ பெரிய அறிஞர்னு நம்ம கேள்விப்படுறோம், மதிக்கிறோம். எழுதுறாரு, நேருவோ மனைவியை இழந்தவர், சிரிமாவோ கணவரை இழந்தவர், இருவரும் தனிமையில் சந்தித்து பேசி கொண்டார்களாம். உடன்பிறப்பே உங்களுக்கு உனக்கா தெரியாது. 10 வயசு மாமா படுக்க போலாமா என்கிறதுக்கான அர்த்தமும், பருவ பெண் மாமா படுக்க போலாமா என்பதற்குமான அர்த்தம் உங்களுக்கா தெரியாது. அது எவ்வளோ சென்சிட்டிவான பிரச்சனை, எதுக்காக பேசுகிறாங்க, அதை நீ எப்படி இங்கே கொச்சைப்படுத்தி மாற்றி எழுதி உன்னுடைய தம்பிகளுக்கு காட்டுற, இப்படித்தான் இவர்கள் இருந்தார்கள் சொல்ல வரேன்.
அப்படிதான் இருந்தாங்க.
ம் ம்
இப்ப தமிழ்நாட்டுல வந்து எமர்ஜென்சில எல்லாரையும் அடிச்சாங்க, கொன்னாங்கலாம் பேசுறாங்க இல்லைங்களா?
ம்
இங்க பிரச்சாரத்துக்கு வந்தப்போ இந்திரா காந்தி அவர்கள் மேல வந்து தாக்குதல் நடந்து அவங்க புடவையில ரத்தம் சிந்திருது. அப்போ அந்த ரத்தத்தை பத்தி கேட்கிறப்போ, அது தாக்குதல்ல தான் சிந்துச்சா இல்ல வேற ரத்தமானு தெரியுமான்னு கேட்டவங்க தான் திமுக காரங்க.
ம்
அதெல்லாம் மாத்திர முடியுமா என்ன?
ம்
மாத்திர முடியுமா? அப்போ இந்த ஆபாச பேச்சு அப்படின்ற அந்த பண்பாட்டை தமிழ்நாட்டுல வளர்த்து எடுத்தது திராவிட இயக்கம்.
ம். சரி.
5 ஆகப்பெரும் ஆபாச பேச்சாளர்களை வச்சு இயங்கின ஒரு இயக்கம் திராவிட இயக்கம்.
ம்
தமிழ்நாடு சட்டமன்றத்துல கேட்கறதுக்கு கூசக்கூடிய வார்த்தைகளை பதிவு செய்யக்கூடிய ஒரு இயக்கம் தான் திராவிட இயக்கம். தமிழ்நாடு சட்டமன்றத்திலே பேசுறாங்க. இது எங்கெங்க இருக்குன்னா அதை அவுத்தி இதை தூக்கி பார்த்தா தெரியும்னு பேசினவங்க தானே அவங்க தலைவர்கள் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
அப்போ நீங்க வளர்த்த பண்பாடு அதை உங்ககிட்டேருந்து போனவங்க தான் அன்னைக்கு உங்ககிட்ட காமிக்கிறாங்க.
ம்
இப்ப தமிழ் தேசியம் பேசுறவங்க எல்லாம் எங்க தனியா நம்ம வந்துட்டு உருவாக்கிட்டோமா என்ன? திராவிட இயக்கத்துல இருக்கிறாங்க. பச்சை பச்சையா பொய் புழுகுறீங்கன்னு தெரியுது.
ம் ம்
தமிழன்னாலே நீங்க அநீதி இழைக்கிறீங்கன்னு தெரியுது. அப்போ தமிழனுக்கான நீதி எங்க கிடைக்கும்னு தமிழ் தேசிய இயக்கத்துக்கு வர்றப்போ நீங்க கொடுத்த உங்க பண்பாட்டு சரக்கை அவங்க எடுத்துட்டு வராங்க.
ம் ம்
அவங்க தான் இன்னைக்கு உங்க மொழியில உங்களை வண்ட வண்டையா கேட்கறது.
ம்
அப்போ இதுக்கு வந்துட்டு நீங்க வந்துட்டு துயரப்படுறீங்கன்னா இந்த பண்பாட்டை வந்து உருவாக்குறது தப்புன்னு பேசுங்களேன்.
ம்.
இப்பயும் உங்க கட்சியில பேசக்கூடிய பேச்சாளர்கள் இருக்காங்கல்ல, இருக்காங்கல்ல.
இருக்காங்க, விருதும் கொடுக்குறாங்க. இவர் கூப்பிடு.
பாலாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தவர் இருக்கிறார்.
கட்சியில் நிரந்தரமாக நீக்கப்படுகிறார். நீக்கின ஒருத்தவரை திருப்பி கொண்டு வந்து உள்ள வச்சிருக்காங்க.
வச்சது மட்டும் இல்லாம பெருமையை பேசிட்டு இருக்கிறாங்க. பக்கத்துல விஐபி எல்லாம் உட்காந்துட்டு
எல்லாம் இருக்கிறாங்க. அவர் வந்துட்டு என்னன்னா, நம்ம வந்து போய் என்னன்னா அப்படின்னு ஆரம்பிப்போம். அவர் ஆரம்பிக்கிறப்ப ஒரு கெட்ட வார்த்தையில தான் ஆரம்பிக்கிறார். ஒவ்வொரு முறையும் அந்த கெட்ட வார்த்தையில தான் ஆரம்பிக்கிறார். இன்னும் சொல்லணும்னா திமுக சேர்ந்த ஒருத்தர் சொன்னாரு, எனக்கு வந்து நான் சட்டமன்ற தேர்தலில் வந்து சீட்டு கேட்டிருந்தேன், நான் ஒரு இடத்துல ஆபாசமா பேசிட்டேன்றதுக்காக சீட்டு கொடுக்கலன்றப்போ அந்த நெறியாளர் கேட்கிறாரு, அப்ப பாலாஜி கிருஷ்ணமூர்த்தி எல்லாம் அப்படி கேட்க மாட்டாங்களான்ட்டு. ஏன் கேட்க மாட்டேன்றாங்க?
சரி.
அவர் கொடுக்கப்பட்ட வேலை, ஆபாசமாக பேசுவது என்பது அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை.
ம். ம்.
இதுக்கு முன்னாடி தீப்பொறி ஆறுமுகத்துக்கு அந்த வேலை கொடுக்கப்பட்டது, வெற்றி கொண்டானுக்கு அந்த வேலை கொடுக்கப்பட்டது, நன்னிலம் நடராஜனுக்கு அந்த வேலை கொடுக்கப்பட்டது.
ம்.
இங்க பெரியார் சிந்தனைகள் உரைகள்னு புத்தகம் போடுறாங்கல்ல, அதுல எடிட் பண்ணி போடுறதெல்லாம் தனியா போட்டீங்கன்னா ஒரு ஆபாச சொற்களஞ்சியமே நமக்கு கிடைக்கும்.
ம். ம்.
அவ்வளவு வார்த்தைகளை இவங்க பொது வெளியில பயன்படுத்தி பேசியிருக்கிறாங்க. இன்னைக்கு அவர்கள் உருவாக்கிய மரபு, அவங்க உருவாக்கின கத்தி இன்னைக்கு அவங்கள பதம் பாக்குது.
ம்.
இதுக்கு வந்துட்டு அவங்க யாரை நொந்துக்கணும்னு எனக்கு தெரியல, இல்லைங்களா?
ம். ம்.
அப்போ அவங்க தன்னோவார்னு சொல்லுவாங்கல்ல திருக்குறள்ல, நம்ம போய் இவ்வளவு மோசமான ஒரு மரபை உருவாக்கிட்டோமே அப்படின்னு அவங்க வேணா அதுக்கு துயரப்பட்டுக்கலாம், துக்கப்பட்டுக்கலாம்.
ம்.
அதை விட்டு மற்றவங்களே வந்து ஏன்னா இப்போ இவங்க வந்துட்டு இப்போ விருது கொடுக்குறாங்க, அதுக்கு பொதுமக்கள்லாம் வாங்கன்னு கூப்பிடுறாங்களா?
ம். ம்.
இந்த மாதிரி தமிழ்நாடு அரசாங்கம் விருது கொடுக்கல, இல்லை பெரியாரிஸ்டுங்களுக்கு மட்டும்தான் விருது கொடுப்போம், எங்க ஆட்களுக்கு மட்டும்தான் விருது கொடுப்போம்னு நின்னுக்கிறாங்கல்ல, நம்ம பார்க்குறோம்.
ம்.
அதே மாதிரி ஒரு பணியிடம் கிடைக்குது, அதுல வந்துட்டு பொதுமக்களுக்கு எல்லாரும் கொடுக்குறாங்களா?
ஆமா, ஆமா. ம்.
இல்ல இல்ல.
இல்ல.
அப்ப நீங்க பலன் அடைகிறப்ப நீங்க மட்டும் பலன் அடைஞ்சுக்கிறீங்கல்ல, அப்ப பிரச்சனை வந்தாலும் நீங்க தான் அதை அனுபவிக்கணும்.
அவங்களுக்கு மட்டும் தான். ம். ம். ம்.
இப்போ பலன் நான் யாருக்குமே கொடுக்க மாட்டேன், பொதுமக்கள் கட்சிக்காரரா அவருக்கு நீங்க எப்படி கொடுக்கலாம்?
ம்.
தமிழ்நாட்டுல அரசாங்கம் என்ன விருது கொடுத்தாலும் இந்த கேள்வி கேட்குறாங்கல்ல.
ம்.
அப்போ மக்கள் வந்து இப்போ விருது கொடுக்குறாங்க, வாங்கிக்கங்க.
ம்.
கட்சி சார்பா கட்சி கொடுக்குறத வாங்கிக்கிற மாதிரி மக்கள் கொடுக்குறத வாங்கிக்கங்க, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியுமே தவிர, இதெல்லாம் வந்துட்டு சும்மா இப்போ இந்த தலைமுறை இருப்பாங்கல்ல, அவங்களையும் கெடுத்து குட்டிச்சவராக்கி இன்னும் வந்து ராமசாமி வாழ்கன்னு சொல்லிட்டு சுத்திக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். ம். ம்.
அது வந்து நடக்கிறது கடினம். இப்போ என்ன, இப்போ சமூக வலைத்தளங்கள்லாம் வந்துட்டு பழைய மாதிரிலாம் பொய் சொல்ல முடியல.
ம்.
இவங்க ஏதாவது கேட்டாங்கன்னா கீழே புகைப்படத்தோட ஆதாரம் போட்டுறாங்க, அதுக்கு விளக்கமும் சொல்ல முடியல.
ம்.
ஏன்னா இப்போ நம்ம எத்தனை நாளைக்கு தான் ஒரு விளக்கமே இல்லாமல் முட்டு கொடுக்குறது சொல்லுங்க?
ம்.
அவன்லாம் வெக்கப்படுறான். ஏன்னா இப்போ வரக்கூடிய தலைமுறை வந்து கொஞ்சம் சோத்துல உப்பெல்லாம் போட்டு சாப்பிட்றாங்க போல இருக்கு, ஓசி சோறா இருந்தாலும்.
ம்.
அதனால வந்துட்டு அவங்க வெக்கப்படுறாங்க. இவங்களுக்கு இனிமே அவங்க ஆள் சேர்க்கணும்னா தமிழ்நாட்டுல கிடைக்கிறது ரொம்ப கடினம்.
ம்.
வழக்கப்படி ஆந்திரால இருந்து தான் கூப்பிட்டு வரணும்னு நினைக்கிறேன்.
ம். உங்களுடைய நேரத்தை நிறைய செலவிட்டிருக்கீங்க. நன்றி, வணக்கம் தம்பி.
நன்றிங்க.
வணக்கம்.